மயிலாடுதுறை தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் ம.க. ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக சார்பில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் ம.க. ஸ்டாலின் கும்பகோணம் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அண்ணல் அக்ரஹாரம் பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற அவருக்கு பாமக ஒன்றிய செயலாளர் சதீஷ் ஏற்பாட்டில் ராட்சத கிரேன் மூலம் 15 அடி உயர பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒன்றிய தலைவர் பிரசாந்த் ஏற்பாட்டில் குதிரை வண்டியில் வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். இதேபோல திருநாகேஸ்வரம் பகுதி பாமக பொறுப்பாளர் கோகுல் ஏற்பாட்டில் குதிரை வண்டியில் வேட்பாளர் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பின்னர் 10க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி ம.க. ஸ்டாலினை வரவேற்றனர். இதேபோன்று தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் JCB இயந்திரம் மூலம் ரோஜா மலர்கள் தூவப்பட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.